அண்ணா, அவங்க தெரியுற மாதிரி கொஞ்சம் வாங்க.
அவர் தனியா போகட்டுமா? ஏன் இப்ப பிள்ளை பாரு. அவருக்கு எனக்கு ஒரு 10 அடி தூரம் எம்பிக்கு எனக்கு சுத்தியே போறாங்களே.
அண்ணா.
இதுக்குதான் அங்க ஊரு படுக்கவே மாட்டேங்கிறாரு எம்பி சார். வெளில வெளில போய் பார்த்துக்கிறாரு. இப்படியா விட்டா ஒரு நாளைக்கு 10
அவங்க அம்மா பாக்குறாங்க. என்ன கொஞ்சம் வெளியே போனா போனா எங்க பண்றீங்க? போன பின்னாடி போன பின்னாடி போன எல்லாத்தையும் எடுக்கூடாது. ஏய் போட வாங்க, இப்படி வாங்க தம்பி, இப்படி வாங்க. வா போ போ போ. இது எடுங்க. தனியாக வராங்க.
இல்லை செருப்புலாம் இங்கேயே போட்டு போங்கப்பா.
செருப்பு எடுக்கிறது. போங்க, போய் நில்லுங்க. சென்டரா நில்லுங்க.
அங்கே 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 அப்பா அங்கே தான் அங்கே தான்.
போடி போடி போடா. அப்படி போங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா. இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா. ஆ இருக்கு வந்துட்டியா? ஏ அவன் ஏப்பா மாவட்டம் இசைப்பதில் வழி விடுப்பா. அண்ணா பாவல, அண்ணா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஏப்பா குமரா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. ஏன் இப்படியே நிற்கிற? வைங்க, அங்கேயே வைங்க, பார்த்து வைங்க. அம்மா அம்மா மறைக்காதீங்க.
அம்மா இங்க பாருமா.
அம்மா உள்ள அனுப்புவாரு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்மா என்னும் அக்காவிற்கு,
அம்மா என்னும் அக்காவிற்கு,
அம்மா என்னும் அக்காவிற்கு,
அம்மா என்னும் அக்காவிற்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு
எழுச்சி தமிழரின் வீர வணக்கம்,
எழுச்சி தமிழரின் வீர வணக்கம்.
ஏய் தலை கேமரா இருக்கு, அவர் ரிஸ்க் எடுத்துட்டு நீங்கள் தனியாக போயிடுங்க. உங்கள் இடத்துல இருந்து எடுங்க, அவர் இடத்துல எடுங்க.
அது எங்கே ஒர்க் ஆகுதுங்க?
அப்படியே போகிறேன், அப்படியே நேரம் வாடா, நேரம் வாடா, அப்படியே வாடா. அங்கேருந்து போட, அங்கேருந்து போட, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு நிமிஷம் மௌனம் சொல்லிருங்க.
ஒரு நிமிடம் அனைவரும் அமைதி காத்து அகவணக்கம் செலுத்துவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அக்கா என்கின்ற அம்மாவாம்,
அக்கா என்கிற அம்மாவாம்,
அக்கா என்கின்ற அம்மாவாம்,
அக்கா என்கிற அம்மாவாம்.
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
எங்கள் அக்கா பானுமதிக்கு,
எங்கள் அக்கா பானுமதிக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இங்க இருக்கவங்க எல்லாம் அப்படின்னா இங்க இருக்கவங்க எல்லாம் அப்படியே போயிடுங்க.
இல்லை, இங்க வராதீங்க, மூவ் பண்ணாதீங்க.
இங்க இருக்கவங்க எல்லாம் போயிடுங்க.
இங்க வராதீங்க, மூவ் பண்ணாதீங்க. இங்க வர ஓரமா நில்லுங்கப்பா.
யாரும் நிக்க வைக்காத இந்த இடத்துல.
நீங்க வாங்க அண்ணே.
யாரும் நீங்க அப்படி எல்லாம் அப்படி போய் அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்க.
ஏப்பா தள்ளி, இங்க கேமரா எடுக்கணும், எங்களை தள்ளிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம்
அண்ணா அண்ணா இங்க நிக்காதுண்ணா, இங்க நிக்காதீங்க, இந்த இடத்துல நிக்காதீங்க.
தயவு செஞ்சு எதனா ஓரமா நில்லுங்க.
அண்ணா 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 அண்ணா
யாரு?
ஆ
பாவலண்ணன்.
போட சொல்லுங்க, அவரை போட சொல்லுங்க. வரல வரல தலைவர், வரல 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 வரல.
அண்ணா நீங்க என்ன பண்றீங்கண்ணா? அண்ணா
அண்ணா அண்ணா இங்க நிக்காதீங்க, இங்க நிக்காதீங்க. அந்த பின்னாடி போயிடுங்க, அந்த பக்கம் பின்னாடி போயிடுங்க, இந்த பக்கம் போயிடுங்க, இங்க வராதீங்க.
ஐயா ஒழுங்குபடுத்தி நில்லுங்க. இது என்ன அப்படியே ஒழுங்குபடுத்த மாட்டீங்களா?
கொஞ்சம் தள்ளி இல்லைப்பா, தள்ளி இல்லைப்பா, தள்ளு தள்ளு தள்ளு.
கொஞ்சம் அங்க பின்னாடி தள்ளி இருக்கு.
போப்பா உள்ள
இல்ல அங்க எடுக்க முடியாது. அந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ.
நீ அந்த பக்கம்
யார் கை இது? கை ஒண்ணா, கை ஒண்ணா, நீ கை ஒரு பிடிச்சி. ஐயா போயிடு, போயிடு, நீ பின்னாடி போயிடு.
அண்ணா அம்மா இருமா, அப்படியே சூடத்தை ஏற்று இன்னொரு வாட்டி. இந்த பக்கம் கேமரா சூடு இந்த பக்கம் வந்து காட்டு, இந்த பக்கம் இந்த பக்கம் இல்லை அண்ணா, அந்த பக்கம் இல்லை.
நான்
இப்படி இல்லை அம்மா, இங்கே திரும்புங்க ஒரு சைடா.
அண்ணா எங்கண்ணா போற? என்னண்ணா பண்ற? என்னது போற? ஒண்ணா அப்படி போயிடுண்ணா, அப்படி போய். ஆ அப்படி போன, அப்படி போன, அந்த பக்கம் போன. சொன்னாக்க அந்த பக்கம் போங்க.
அப்படி நில்லுமா, அப்படி நில்லுமா.
ஒண்ணுமே வரல. ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
வர அம்மா இதான் வைக்கிறது. இப்படி வை. இதான் ஏங்க அம்மா சூட வச்சுங்க. அதான் தெரியுமே கேமரா.
கேமரா கீழே இருக்குங்க.
நான் சொன்னா கொஞ்சமா வைங்க, ரெண்டு சூட மூணு சூடம். அந்த சூடம் கிடுக்கிடுன்னு தான்.
தள்ளு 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 ஐயா, கொஞ்சம் தள்ளுங்க.
கொஞ்சம் விட்டீங்கன்னா தலைவர் தெரியல, தெரியல மறையுதுல. சிரிச்சினே திருப்பிங்க அப்படியே.
வாதியா தெரியல.
இசையமுதர் இசையமுதா காட்டு. போதும் போதும்.
அதான் கனமா போட்டியா?
முடியாது, கொஞ்சம் இசையமுதரை விடுங்க.
போப்பா போப்பா போப்பா.
மாலதி.
மாலதி காட்டு மாலதி. ஒரு ஆள் பண்ணா போதும்பா, ஒரு ஆள்.
இப்படி வா. ஏதோ பக்கமாக இந்த மாதிரி
போப்பா.
அவன்கிட்ட கொடு.
நான் திரும்பி நில்லாம் இசைனா.
இரு, அது வெறும் இதுதான். கற்பூரம் இல்லை.
நல்லா குத்துக்கல் மாதிரி நிற்கிறீங்க, வளைய கூட மாட்டீங்களா?
அசைய மாட்டேன், தள்ளி நில்லுங்க. நிக்கிறவங்க நிக்கிறதுலயே அப்படியே
யாருன்னா ஒண்ணு நீங்க எடுங்க, அல்ல அவரு எடுக்கட்டும்.
ஒரு ஆள்
ரெண்டு பேருமே ஒரே டிவி தான். கார்த்தி எடுக்கட்டும். விடு. நீ இப்போ ரெஸ்ட் எடு, நீ இப்போ ரெஸ்ட் எடு. விடாத, நீ விட்டுறாத. என்ன கார்த்தி, அந்த பாயிண்ட் போய் பிடிச்சி, அந்த பாயிண்ட் பிடிச்சி பார்த்து எடு. அந்த பாயிண்ட் பிடிச்சி எடு.
கீழே விழுந்து கும்பிடு. தள்ளி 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 விழுந்து கும்பிடு. அவங்க விழுந்து கும்பிட்டுமா கீழே
தலைவர் பக்கத்தில் போய் தானே எடுக்க முடியும். கிட்ட நம்பர் பின்னாடி கூடயே இருக்கேன், எடுக்கிறேன்.
மாலை
வாத்தியார் மாதிரி நில்லுங்க, கூடயே நான் எடுக்கிறேன். அதுக்காக நான் எடுக்க மாட்டேன்னு.
அவனோட
இந்த வயிடுப்பா,
என்ன என்ன இதோ சொல்லு. அதோ இதோ வரேன், உனக்கு ஒரு மேட்ரு.
இந்த வயிடு தம்பி காட்டுறப்ப கூட
கூட ஒரு ஆள் காட்டினா போதும்பா.
போங்க போங்க
அவனுக்கு தான், அவனுக்கு.
போங்க.
அப்படியே நில்லுங்க. இந்த ஒரு மொத்தமாக ஒரு ஃபோட்டோ.
அண்ணா நீ போண்ணா, நில்லு. இதோ அண்ணா, ஆ இங்கே பாருண்ணா மாமா.
அண்ணா கொஞ்சம் இருங்கண்ணே, கொஞ்சம் வழி விடுண்ணே. ஸோ
மாமா
எங்க காத்து போறது எங்க?
எதுக்கு தான் இவனுக்கு துடிக்கிறானுன்னு தெரியலையே. அவங்க வீட்டாலே போகிறது இது பண்ணுறாங்க. ஆனால் அப்படியே நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
அப்படி அப்படி அப்படி
நிற்கிற மாதிரியே நிற்கல இவன் யாரும். தலைவர் எங்கேயோ. ஆ சூழ்ந்துக்கிறீங்க, ஒன்றுமே
அறிவே அந்த பக்கமாக போய் என்ன நின்று பின்னாடி பக்கத்தை கொஞ்சம் நீங்க ரெண்டு பேரும் போங்க. இன்னொருத்தன் அவன் எங்க? மூணு பேரும் அந்த அந்த ஓரமா அப்படியே.
பின்னாடி தள்ளு, தலைவர் குடும்பத்தை தவிர பின்னாடி தலைவர் போட்டோ
அண்ணா டவுன், மற்றவங்களாம் டவுனுண்ணே.
பின்னாடி இல்ல, பின்னாடி போமா.
தமிழ் தலை சொல்ல இப்படி நிக்கிட்டு அப்படி பார்த்து
நெருச்சி ஏன் தள்ளுற?
அப்பா சமாதிக்கு ஒரு மாலை போட்டு வந்து இது பண்ணலாம்ண்ணா.
போதுமா?
கொஞ்சமா பூசு.
நமக்கு வச்சங்கிற மாதிரி
போதுமா? போதும் போதும் போதும்
போதும் போதும் போதும்.
சின்னது மட்டும்
போதும் போதும் போதுமா போதுமா
தொட்டு தடவுமா, அப்படியே எடுத்து எடுத்து தலையில போடாத.
போதும் போதும்.
தலையில் யாருக்கும் போடாது.
ஆ ஆ ஆ போதும் போதும் போதும்.
சும்மா விரலால தொட்டு அப்படி பண்ணி அவ்வளோதான்.
போதும் விடு, நான் விட்டுக்கிறேன். விடு, அது ரெண்டு கையிலும் வெளியில சைடுல
விடு விடு. அது
வைமா.
அந்த பக்கம் போங்க. போட்டோகிராஃபர் மாஸ்டர் எடுத்து போட்டோ எடுக்கு.
அப்படியே நீங்க வெளில போயிடுங்க. அப்படியே நீங்க திருக்குமரன்.
நல்லா கும்பிட்றா பாத்து.
அப்படியே அண்ணனுக்கு வச்சிருங்க.
நான் வச்சிடறேன்.
போவா.
உனக்கு
ஒரு வரல வைங்க, என்ன வரல. இந்த அண்ணா பூ மட்டும் அள்ளி போடுங்க.
தம்பி தம்பியா சொந்தக்காரா?
இல்ல, நான் போட்டோ
இல்லை இல்லை, அண்ணா அண்ணா எல்லாருமே அள்ளி. நீ போ, நீ அள்ளி கையில்.
நீ போடுமா, நீ போடுமா மேல.
போட்டோ பிடிக்க
போட.
வீடானா?
அம்மா இங்கே திரும்ப.
தலைவர்
அண்ணா இல்லை.
என்ன ஜூம் பண்ண தலைவர் திரும்பி போட சொல்லிடுங்க. பின்னாடி தம்பி பின்னாடி வந்துருங்கல்ல. இந்த மொபைல் இந்த போன்
சரி, போடு போடுங்க,
இந்த பக்கம் திரும்பி
அப்படியே அப்படியே போங்க.
போடுமா போடுமா.
எப்படி நீங்க விளக்கு எடுக்கணுமா? விளக்கு எடுத்து போகணுமா?
ஒரு போட்டோ எடுத்து போய் போட்டோ எடுத்து.
நீ குடும்பம் அப்படியே இன்னொரு போட்டோ எடுத்து இந்த பக்கம். இல்ல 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 இல்ல
இன்னும் ஒரு வாரம் வள்ளிமா, எதனா ஒரு பக்கம் வந்துருங்க, பின்னாடி ஆள் இருக்காங்க.
ஆ நில்லு நில்லுங்க.
கேமரா எங்க கையில உங்க கையில தான் கொடுத்தோம் நம்மள. எனக்கு கண்ணே தெரியாத ஃபுல்லா நின்று மறைக்கிறாங்க. நான் என்ன பண்றது?
ஆ வேணாம் வேணாம். இந்த பக்கம் வழி விட்டுருக்கேன், அந்த பக்கம் தான் வரணும்.
நான் இருப்பா, நான் போயிடுறேன்ப்பா. அந்தாண்ட
போங்க போங்க. இது விளக்குக்கா?
விளக்கு ஏறிட்டோம். சத்தம் இருக்கட்டும்ப்பா.
ஆ இங்கே தான் இருக்காப்ல.
எப்படி அப்படி
தம்பி போடு.
இல்லை, அதான் நம்ம நகரத்துல
போயிட்டு அண்ணா அண்ணா அண்ணா
ஏன் இப்படி பூவை கொட்டி வச்சிருக்காரு? போன தடவை பண்ணது வந்து அழகா அடுக்கி நல்லா நீட்டா பண்ணாங்க. இந்த வாட்டி மேலே இந்த அலங்காரம் போன தடவை பண்ணது பார்க்கலையா? போங்க, நடந்து போங்க, நின்றுட்டே இருந்த அப்படியே.
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் போ, அங்கே போய் நின்று போ.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு,
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு,
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு,
எங்கள் தந்தை தொல்காப்பியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
சரி சரி, அப்படியே இப்படி பார்த்து பொறுமையா பொறுமையா அப்படியே தள்ளுங்கப்பா, தள்ளுங்க, அப்படியே நவருங்க, அப்படியே நவந்து வந்துட்டே இருங்க. அவர் தலைவர் வர வாங்க.
போ, போ, மெச்சு என்ன போ. மணி வந்தாங்கல்ல.